கோவை தெற்கு மாவட்டத்திற்குட்பட்ட ஒன்றிய, நகர, பகுதி, பேரூர் கழக செயலாளர்கள், மாவட்ட அணி அமைப்பாளர்கள், துணை அமைப்பாளர்கள் ஆலோசனைக் கூட்டம் இன்று காலை பதினொன்று மணியளவில் சூலூர் மாவட்ட கழக அலுவலகத்தில் மாவட்ட அவைத்தலைவர் சுப்பிரமணியம் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. மாவட்ட கழக செயலாளர் தளபதி முருகேசன் அவர்கள் கலந்து கொண்டு ஆலோசனைகளை வழங்கினார் மற்றும் கூட்டத்திற்கு மாநில சட்டத்திட்ட திருத்தக்குழு உறுப்பினர் தென்றல் செல்வராஜ், மாநில நெசவாளர் அணி செயலாளர் கே எம் நாகராஜன், மாவட்ட பொருளாளர் ஜெயபிரகாஷ், மாவட்ட துணைச் செயலாளர்கள் சாமிநாதன், கனிமொழி, தலைமை செயற்குழு உறுப்பினர்கள். கோவை தெற்கு மாவட்டத்திற்குட்பட்ட ஒன்றிய, நகர, பகுதி, பேரூர் கழக செயலாளர்கள், மாவட்ட அணி அமைப்பாளர்கள், துணை அமைப்பாளர்கள் ஆலோசனைக் கூட்டம் இன்று காலை பதினொன்று மணியளவில் சூலூர் மாவட்ட கழக அலுவலகத்தில் மாவட்ட அவைத்தலைவர் சுப்பிரமணியம் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. மாவட்ட கழக செயலாளர் தளபதி முருகேசன் அவர்கள் கலந்து கொண்டு ஆலோசனைகளை வழங்கினார் மற்றும் கூட்டத்திற்கு மாநில சட்டத்திட்ட திருத்தக்குழு உறுப்பினர் தென்றல் செல்வராஜ், மாநில நெசவாளர் அணி செயலாளர் கே எம் நாகராஜன், மாவட்ட பொருளாளர் ஜெயபிரகாஷ், மாவட்ட துணைச் செயலாளர்கள் சாமிநாதன், கனிமொழி, தலைமை செயற்குழு உறுப்பினர்கள்.